السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم <clears throat> وهو أصدق الصادقين. وأعوذ بالله من الشيطان الرجيم. <clears throat> بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يصلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹுவின் மாபெரும் கருணை கிருபை நம்மை எல்லா முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும், மேலும் எம்பெருமானார் முஹம்மது முத்து முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கிய நிறைந்த உம்மத்திலே நம்மையெல்லாம் பிறக்க செய்தானே, அத்தகைய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மேலும் அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கருணை, இன்னும் சில நாட்களில் நாம் எல்லாம் ரமலானுடைய மாதத்தை நாம் எல்லாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், சென்ற மாதம் ரமலானில் இருந்த நிறைய நபர்கள் இந்த மாதத்தில் இல்லை. ஆனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மை இந்த ரமலானுடைய மாதத்தை நம்ம எல்லாம் அடைய வைத்திருக்கிறான். அதன் காரணத்தினால் நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். உதாரணத்திற்கு நாம் சொன்னோம் என்று சொன்னால், சாதாரணமாக இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மனிதர் நமக்கு உதவி செய்து விட்டார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நாம் அவர்களை கண்டோம் என்று சொன்னால், இந்த மனிதன் தாப்பா நம்மளை வந்து இந்த இடத்துல நம்ம காப்பாற்றினாரு, நமக்கு உதவி செஞ்சாரு சொல்லிட்டு சாதாரணமாக இந்த உலகத்தில் உள்ள மனிதருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நன்மைகள் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தை, சென்ற மாதத்தையும் நம்மை அடைய வைத்து இந்த மாதத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை அடைய வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு நாம் அதிகம் அதிகமாக நன்றி செலுத்தி ஆக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணத்தினால்தான் ரஜபுடைய மாதம் வந்து விட்டது என்று சொன்னாலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக துவா செய்வார்கள். வபல்லிக்னா ஷஹர ரமலான், யா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தை நீ எங்களை அடைய செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். இவ்வாறு நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று நம்மையும் நமக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். அதன் காரணத்தினால்தான் நாமும் ரஜபுடைய மாதம் பிறை தோன்றிவிட்டது என்று சொன்னாலே இந்த துவாவை நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் ஓதுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான் என்ற துவாவை நாம் ரஜபுடைய மாதம் பிறை வந்து தெரிந்துவிட்டது என்று சொன்னாலே இந்த துவாவை நாம் ஓதுவோம். வ பல்லிக்னா ஷஹர ரமலான், அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தை மிந்தி எல்லா மாதத்தையும் நீ அடைய செய்தாய், ரஜபுடைய மாதத்தை நீ அடைய செய்து விட்டாயே, அதே போல் எங்களை ரமலானுடைய மாதத்தையும் நீ அடைய செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டார்கள். நம்மை துவா செய்ய வேண்டும் என்று துவா செய்வதற்கு ஏவியும் உள்ளார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எவ்வளவோ மாதம் இருக்கிறது, துல்ஹஜ் மாதம் இருக்கிறது, ரஜபுடைய மாதம் இருக்கிறது, ஷஅபானுடைய மாதம் இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்தை மட்டும் ஏன் அடைய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறுவார்கள், இந்த ரமலானுடைய மாதம் என்பது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடம் இருந்து அதிகம் அதிகமான நன்மைகளை கொள்ளை அடிக்கக்கூடிய மாதம் என்று சொல்வார்கள். கொள்ளை அடிக்கக்கூடிய மாதம் என்று என்ன என்றால், உதாரணமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதர், திருட்டு மனிதர் திருடுவதற்கு ஒரு வீட்டிற்கு வருகிறார். அந்த வீட்டில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த வீட்டுடைய வாசலிலேயே அவன் சாவியை வைத்திருக்கிறான் அந்த வீட்டுக்காரர். அப்பொழுது அவனுக்கு எவ்வளவு ஈஸியாக இருக்கும். அவன் எளிதாக அந்த வீட்டுடைய கதவை திறந்து அந்த வீட்டில் உள்ள அனைத்து ஜாமான்களை, அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அவன் சென்று விடுவான். அவனுக்கு எவ்வளவு எளிதாகவும் எவ்வளவு எளிதாக இருக்கும் என்று நாம் சிந்தித்து எவ்வளவு எளிதாக இருக்கும். அதே போல் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நன்மைகளை அதிகம் நிறைந்த ஒரு மாதமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். அதற்கு தான் சொன்னார்கள், நன்மைகளை அதிகமாக கொள்ளையடிக்கக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அதற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லிகனா ஷஹர ரமலான், ரமலானுடைய மாதத்தை எங்களை நீ அடைய செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டார்கள். துவா கேட்கும்படி ஏவினார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது ஷஹரு முபாசாத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஷஹரு முபாசாத் என்று சொன்னால் உபகாரம் செய்வது, உபகாரம் செய்யக்கூடிய, அதாவது உதவி செய்யக்கூடிய மாதம் என்று இந்த ரமலானுடைய மாதம் உபகாரம் செய்யக்கூடிய மாதம், உதவி செய்யக்கூடிய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா மாதத்திலும் நாம் உதவி செய்து கொண்டு தான் இருக்கிறோம். எல்லா மாதத்திலும் நாம் உபகாரம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். எதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை உபகாரம் செய்யக்கூடிய மாதம், உதவி செய்யக்கூடிய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் குறிப்பிட்டார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மாதத்தில் அதிகமாக நன்மைகள் இருக்கிறது. ஒரு மனிதர் உதவி செய்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு கூலியை கொடுப்பான். ஆனால் இந்த மாதத்தில் ஒரு மனிதர் உதவி செய்தார் என்று சொன்னால் 70 மடங்கு சாதா மாதத்தில் வேறொரு மாதத்தில் உதவி செய்த நன்மையை விட 70 மடங்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மாதத்தில் நன்மைகளை அதிகம் அதிகமாக தரக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம் என்பதின் காரணத்தினால் ஷஹரு முபாசாத், உபகாரம் செய்யக்கூடிய மாதம், உதவி செய்யக்கூடிய மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த மாதத்தில் அதிகமாக நீங்கள் உதவி செய்யுங்கள். நீங்கள் உடல் வளத்தால் நீங்கள் வலிமையானவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களை விட தாழ்ந்த ஏழ்மையாக உள்ளவர்களுக்கு நீங்கள் இந்த மாதத்தில் உதவி செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் ஏவியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள், மன் ஃபத்தர சாயிமன், யார் ஒரு நோன்பாளிக்கு இஃப்தார் செய்வதற்கு உணவை சமைத்து கொடுக்கிறாரோ, உணவை கொடுக்கிறாரோ, கானலஹு அவருக்கு ஆகியிருக்கும் மிஸ்லு அஜ்ரிஹி, அவருடைய கூலியை போல அவருக்கு ஆகியிருக்கும் என்று சொன்னார்கள். அதாவது ஒரு மனிதர் தன்னுடைய வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள மனிதன் மிகவும் ஏழ்மையாகவும் தாழ்ந்தவனாகவும் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஏதாவது உணவை நோன்பு திறப்பதற்கு ஏதாவது உணவை கொடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த மனிதர் நோன்பு வைத்தார் அல்லவா, அவருடைய கூலி இந்த மனிதருக்கு கிடைக்கும். அந்த மனிதருடைய கூலி எந்த ஒரு கூலியும் குறையப்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். உதாரணமாக நாம் என்ன எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஒரு மனிதருக்கு 1000 கூலி என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நோன்பாளிக்கு 1000 கூலி என்று வைத்துக் கொள்வோம். நம்முடைய வீட்டுடைய பக்கத்து வீட்டாரும் நோன்பு வைக்கிறார், அவருக்கும் 1000 கூலி என்பது வைத்துக் கொள்வோம். அவர் இஃப்தார் நோன்பு திறப்பதற்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வோம் என்று நாம் அவருக்கு உதவி அளித்தோம் என்று சொன்னால், நாம் உதவி அளித்தோம் என்று சொன்னால் அவருக்கு 1000 கூலி அல்ல இருக்கிறது அல்லவா, அவருடைய 1000 கூலி அவருக்குத்தான் இருக்கும். அதே போல உள்ள 1000 கூலி நமக்கும் வந்து 2000 கூலியாக அந்த கூலி என்பது ஆகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒரு உதாரணத்திற்குத்தான் நான் கூறுகிறேன் 1000 கூலி என்பது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகமான கூலி அல்லாஹ் ஜல்லஷானா கொடுக்கத்தான் கொடுக்கிறான். அதிகமாக கூலி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான் ரமலானுடைய மாதத்தில். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக உதவிகள் உபகாரம் செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் ஏவி இருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்களோ மிகவும் ஏழ்மையானவர்களாக இருக்கிறோமே, நாங்கள் எவ்வாறு உணவு அளிப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் எல்லாம் கேட்ட பொழுது அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யுஅத்தில்லாஹு ஜஸாஅ. நான் இப்பொழுது கூறினேன் அல்லவா, ஒரு நோன்பாளிக்கு நீங்கள் இஃப்தார் திறப்பதற்கு உணவு கொடுங்கள் என்று கூறினேன் அல்லவா, அதற்கு உண்டான கூலியை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான் பிசித்தி தமரத்தின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு பேரித்தம்பழத்துடைய அரை துண்டு பேரித்தம்பழம் நீங்கள் கொடுத்தாலும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த கூலியை, அந்த நோன்பாளியுடைய கூலியை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு கொடுத்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு பாக்கியம் நிறைந்த இந்த ஒரு மாதம் எவ்வளவு பாக்கியம் நிறைந்த மாதமாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவு இந்த மாதத்தில் நம்மால் முடிந்த அளவு நம்மை விட ஏழ்மையான உள்ளவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை நாம் நியத்து வைக்க வேண்டும். இங்கே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எந்த ஒரு செயலையும் பார்ப்பதில்லை, நம்முடைய நிய்யத்தை தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை பார்க்கிறான், நம்முடைய கல்வை தான் நாம் பார்க்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லவா, பேரித்தம்பழத்துடைய பாதி பேரித்தம்பழம் கொடுத்தால் அந்த கூலி உங்களுக்கு கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள் அல்லவா? உங்களுடைய செயலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பார்க்கவில்லை, உங்களுடைய கல்பை தான் பார்க்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதருக்கு ஆசை இருக்கிறது, யா அல்லாஹ் நான் அந்த மனிதருக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று அவனுக்கு ஆசை இருக்கிறது. ஆனால் அவனிடம் பொருளாதாரம் என்பது கம்மியாக மிகவும் குறைவானதாக இருக்கிறது. அவனிடம் உள்ள ஒரு ஏதாவது சிறிய வஸ்துவை கொடுத்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த கூலியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய கல்வை பார்த்து அல்லாஹ் தாலா கொடுக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதன் காரணத்தினால் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக உதவியை செய்ய வேண்டும். அதற்குத்தான் ஷஹர் முபாசாத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் நஃபஸ அன் முஃமினீன குர்பத்த மின் குர்பி துன்யா, யார் ஒரு முஃமினுடைய துன்யாவுடைய கஷ்டத்தை, யார் ஒரு முஃமினுக்கு துன்யாவுடைய கஷ்டத்தை லேசாக ஆக்கி வைக்கிறாரோ, நஃபஸல்லாஹு அன்ஹு, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவரை விட்டும் லேசாக ஆக்குகிறான். குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாமா, கியாமத்து நாளுடைய அனைத்து கஷ்டத்தை விட்டும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருக்கு லேசாக ஆக்கி வைக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அவருக்கு அதிகமாக நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால் அவருடைய கஷ்டத்தை நீப்பது போல இருக்கும். அவருடைய கஷ்டத்தை நாம் லேசாக ஆக்கியதை போல இருக்கும். அதன் காரணத்தினால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையில் நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அந்த கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் இந்த துன்யாவிலே அவருடைய கஷ்டத்தை நீக்கினோம் அல்லவா, அல்லாஹ் ஜல்லஷானஹு நீனே இவ்வளவு கஷ்டத்தை அவனுக்கு நீக்கிறேன் என்று சொன்னால் அவனுடைய ரப்பு நான், அப்பொழுது நான் எவ்வாறு கஷ்டத்தை நான் நீக்குவேன் என்று சொல்லி கியாமத்து நாளிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய கஷ்டத்தை நீக்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகமாக உதவி செய்ய வேண்டும். இதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு வழிமுறை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை இந்த ஒரே ஒரு ஹதீஸை நாம் பின்பற்றினாலே அதிகம் அதிகமாக நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகம் அதிகமாக இந்த மாதத்தில் நல் அமல்களை செய்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய ரிலாவை பெற்ற, அல்லாஹ் தாலாவுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் வாழக்கூடிய அனைத்து முஃமினான ஆண்கள் பெண்கள் அத்துணை பேர்களையும் அல்லாஹ் தாலா ஆக்கி அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته.